Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல கேரட் பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. 2 கேரட் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. 2 பெரிய கேரட்டு, முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. ஏலக்காய் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ கேரட் பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பு வறுக்கிறோங்க. வறுத்து எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு நெய் ஊற்றுறேங்க. நெய் ஊற்றி இதில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. பொன்னிறமாக வந்த பிறகு எடுத்துடலாங்க. முந்திரி பருப்பு இப்போ வறுத்தாச்சுங்க. இதை எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே, இந்த நெய்யிலேயே நம்ம கேரட்டையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் கேரட்டை சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேங்க, பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த நெய்யிலேயே. வேணால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் நெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கலாங்க. இதில் இன்னும் கூட கொஞ்சம் நான் நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க, பச்சை வாசம் போகிற அளவுக்கு. நீங்கள் நல்லா வதக்கிட்டிங்கன்னா இது வந்து கேரட் பாயாசம்னு யாருக்குமே குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. யாருக்குமே கேரட் பாயாசம்னு கண்டுபிடிக்க முடியாது. நிறைய குழந்தைங்க வந்து கேரட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. கேரட் பாயாசம் கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதிகமாக எல்லா குழந்தைகளும் மொபைல் பார்க்குறாங்க. ஸோ இந்த இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. எல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பாயாசம். கேரட் வதங்கிடுச்சுங்க. இப்போ கேரட்டை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ கேரட்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ அதில் 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பசும்பால் தாங்க வாங்கி வச்சுருக்கிறேன். லேசாக காய்ச்சியும் வச்சுருக்கிறேங்க. பால் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேங்க.
இப்போ இதை நல்லா காய்ச்சிக்கலாங்க. நீங்கள் பச்சை பால் கூட சேர்த்துக்கலாங்க, காய்ச்சாத பால் கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் வத்தணுங்க, கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே அதை ஆற வச்சு கேரட் வதக்கணும் பாருங்க, அதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. கேரட்டை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்ததை இதில் சேர்த்துக்கிறேங்க. இங்கே பாருங்கள், கேரட் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து அந்த பாலில் சேர்த்துக்கலாங்க. கேரட்டை இப்போ இதில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை இந்த பவுலில் 1.5 கப்பு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விடலாங்க. சர்க்கரை கரையிட்டுங்க நல்லா. நல்லா கொதிக்குதுங்க. நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தட்டுங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. பாயாசம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்திடுச்சுங்க. இப்போ கடைசியாக நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா முந்திரி பருப்பும் தேங்காய் பால் ஒரு டம்ளர் நான் சேர்த்த போகிறேங்க. பாருங்க, ஒரு கிளாஸ் பெரிய கிளாஸ் தாங்க தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. முந்திரி கொதிச்சோம்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கொதிக்குதுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. கேரட் பாயாசம் ரெடிங்க. அருமையான கேரட் பாயாசம் ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க. பாய். அடுத்த வீடியோல வரோம்.